ப்ளவுஸோட பேக் சைட் கட் பண்ண போகிறோம். ப்ளவுஸோட பின்பக்க உயரம் எவ்வளோ அப்படின்னு பார்க்கணும். இந்த ஷோல்டர்லேருந்து இந்த ப்ளவுஸோட உயரத்தை அளந்து பார்க்கும்போது 13 இன்ச் இருக்குது. அப்போ இந்த ப்ளவுஸோட உயரம் வந்து 13, கீழே வந்து மடித்து தைக்க 1.5 இன்ச் ப்ளஸ் பண்ணிக்கணும். மேலே தையலுக்கு அரை இன்ச் விட்டுக்கணும். அந்த ப்ளவுஸ் எத்தனை இன்ச் ப்ளவுஸ் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னா, இது இல்லைங்களா, லெஃப்ட் சைடு ஆம் ஹோல் முடிகிறதுலேருந்து ரைட் சைடு ஆம் ஹோல் வரைக்கும் அளக்கணும். அளந்து பார்க்கும்போது 17 இன்ச் இருக்குது. 17 × 2 34. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து 34 இன்ச்சு ப்ளவுஸ். 34 நாலால் வகுத்தோம்னா 8.5 இன்ச் வரும். இந்த ப்ளவுஸோட அகலம் வந்து 8.5 இன்ச்சு. இப்போ உயரம் 13, அகலம் 8.5. இதை வச்சு மொதல் பேக் சைடு மார்க் பண்ணுவோம். கீழே மடித்து தைக்க 1.5 இன்ச் விட்டுக்கோங்க. ப்ளவுஸோட உயரம் வந்து 13 இன்ச்சு. அந்த 13 இன்ச்சை மார்க் பண்ணிக்கிறோம். மேலே தையலுக்கு அரை இன்ச் விட்டுக்கிறோம். அடுத்து இந்த ப்ளவுஸோட அகலம் 8.5, தையலுக்கு 1.5 இன்ச் விட்டுக்கிறோம். அப்போ 10 வருது. இந்த 10 இன்ச்சை, இந்த ப்ளவுஸோட அகலம் வந்து 10 இன்ச் இருக்கு இல்லைங்களா, அந்த 10 இன்ச்சை வந்து இப்போ நான் மார்க் பண்ணுற மாதிரி 2-3 இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த ப்ளவுஸ் உயரம் 13 இன்ச்சுக்கும் அகலம் 10 இன்ச்சுக்கும் ஒரு பாக்ஸ் மாதிரி போடுற மாதிரி பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டுட்டு அடுத்தது கழுத்தோட உயரம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த ஷோல்டர்லேருந்து கழுத்து உயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத அந்த இன்ச் இப்படி ஸ்கேல் வச்சு அளந்து பார்க்கலாம். அந்த கழுத்தோட உயரம் வந்து 6 இன்ச்சு வருது. இப்படி கழுத்தோட உயரம் கண்டுபிடிக்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பேக் சைடு உயரத்தை அளந்து பார்த்தோம்னா 7.5 இருக்குது. அப்படின்னா இந்த அளவை கூட எடுத்துக்கலாம். அந்த 7.5 இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கணும். தையலுக்கு ஒரு அரை இன்ச் விட்டுக்கிறோம். கழுத்துக்கு அகலம் எவ்வளோ வைக்கலாம்னா 2 இன்ச் வச்சா போதும். 34 இன்ச்சு ப்ளவுஸ் தானே, அதனால் 2 இன்ச் வச்சா போதும். கழுத்தோட உயரத்துக்கும் அகலத்துக்கும் ஒரு கோடு போட்டுக்கோங்க. இங்கேருந்து ஒரு 3/4 இன்ச்சு மேலே ஏற்றி அப்படியே ஒரு ரவுண்டு வஞ்சிட வேண்டியதான். இந்த ப்ளவுஸோட ஷோல்டர் வந்து 1.75 இன்ச்சு இருக்குது. 1.75 இன்ச்சு தைக்கிறதுக்கு அரை இன்ச், அடுத்தது 1.75 இன்ச், தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச். இந்த ப்ளவுஸோட ஆம்ஹோல் உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு அளவு ப்ளவுஸ் வச்சு அளக்கும் போது இந்த ஷோல்டர்லேருந்து இந்த கையோட ஆம்ஹோல் முடிகிற வரைக்கும் அளந்து பார்க்கணும். இந்த ஆம்ஹோலோட உயரம் வந்து 5 இன்ச் இருக்குது. இப்படி அளந்து பார்க்குறதுனா அளந்து பார்க்கலாம். இல்லை அப்படின்னா இந்த டேப்பையே வச்சு இப்படியே இந்த ஆம்ஹோல் அளவு வந்து நம்ம அளந்து பார்த்துக்கலாம். ஸ்கேல் இல்லை அப்படின்னா அப்படியே இன்ச்சு டேப்பை வச்சு அளந்துக்கலாம். அப்படி கண்டுபிடிக்கிறதுனா கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ப்ளவுஸோட உயரம் வந்து 13 இன்ச்சு, இந்த சைட் சீமோட உயரம் வந்து 8 இன்ச்சு இருக்குது. இந்த 13ல் 8 போச்சுன்னா மிச்சம் 5. அப்படியும் ஆம்ஹோலோட உயரத்தை கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த 8 இன்ச்சை மார்க் பண்ணுறோம், தையலுக்கு அரை இன்ச்சு விடுறோம். மிச்சத்தை அளந்து பார்த்தோம்னா 4.75 இன்ச்சு வருது. இந்த கோட்டை மார்க் பண்ணக்கூடாது, நம்ம தையலுக்கு இடம் விட்டுருக்கோம்ல அந்த கோட்டில் தான் மார்க் பண்ணணும். இப்போ அந்த ஆம்ஹோல் ரவுண்டு எப்படி வரையணும்னா இந்த உயரத்தில் பாதியும் அகலத்தில் பாதியும் கண்டுபிடிச்சிக்கணும். இருக்குது உயரம் 4.75 இன்ச்சில் 2.5க்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக மார்க் பண்ணியிருக்கேன். அகலம் வந்து 3.5 வருது, 3.5ல் பாதி 1.75 மார்க் பண்ணிட்டோமா. இந்த சென்டரில் இருந்து 1 இன்ச் வச்சா போதும். இவங்க வந்து உடம்பு ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால 1 இன்ச் வச்சா போதும். இந்த 3 புள்ளியும் அப்படியே ஜாயின் பண்ணணும்.
இந்த ப்ளவுஸோட பேக் சைடு வரைஞ்சதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.